சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, நிறையா லைக் போடுவாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி இவரை பற்றி பேசுகிறதே ஒரு பெருமையாக நான் நினைக்கிறேன். இதோட முடிச்சாரான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அதை எண்டிங்கை இப்படி முடிக்கிறாரு பாருங்க. இப்படி பார்க்கறதுனால நீ அப்படி என்ன பெருசாக கண்டுட்ட அப்படின்ட்டு ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட கேட்குறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் காயத்தோட படுத்திருப்பாருங்க கார்த்தி. அந்த குளுக்கோஸ் பாட்டில் எல்லாம் பிடுங்கி போட்டுட்டு கவிதை அவர் ரொமான்டிக்காக சொல்லிக்கிற சீனுக்காகவே நீங்கள் அந்த படத்தை பார்ப்பீங்க. இப்படிலாம் எழுதுனாங்க, யாருக்குங்க கமிட் ஆகலாமான்ட்டு ஆசை வராது. அப்படி இருக்குங்க அந்த வரி. ஒரு 4 லைன் தாங்க படித்தேன். அப்படியே மூலையிலிருந்து முட்டிக்கால் வரைக்கும் அப்படியே புல்ல எரிச்சிருச்சு எனக்கு. vaaranam aayiram, வேட்டையாடு விளையாடு, விண்ணை தாண்டி வருவாயா, அலைப்பாயுதே, இது மாதிரியான எல்லா படங்களையும் ஒரு நிமிஷத்தில் எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுங்க அந்த வரிகள். அதாவது என்ன அப்படின்னா, ஹீரோ வந்து பீச்சில் கடற்கரையில் உட்காந்துருக்கிறாரு. கடற்கரையில் உட்காந்துக்கிட்டு தன்னுடைய காதலி ஹீரோயினை நினச்சி அந்த கடல், கடல் அலை, அந்த மேகங்கள் இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து ஹீரோயின் வராங்க. ஹீரோயின் பின்னாடி இருந்து வந்து ஹீரோயினுடைய கண்களை இப்படி பொத்திக்கிறாங்க. பொத்திக்கிட்டு கேட்குறாங்க, நான் யாருன்ட்டு கண்டுபிடி அப்படின்ட்டு. உடனே ஹீரோ வந்து ஹீரோயினோட கையை பிடிச்சிக்கிட்டு நீ யாருன்ட்டு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்து விட்டு உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்ட்டு ஹீரோ கேட்குறாரு. அது அந்த ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் பாரதியார். அந்த ஹீரோயினுடைய பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணம்மா. ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட கேட்குறாங்க, இப்போ இப்படி சும்மா தண்டமாகவே உட்காந்துக்கிட்டு இந்த கடலையும் இந்த வானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கியே, இது மூலயமா நீ அப்படி என்ன பெருசாக கண்டுட்ட அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதை எப்படி கேட்குறாங்க தெரியுமா? நெறித்த திரை கடலினில் நீ என்ன கண்டாய், நீல விசும்பினிடை நீ என்ன கண்டாய், திரித்த நுரையினிடை நீ என்ன கண்டாய், சின்ன குமிழிகளில் நீ என்ன கண்டாய், பிரித்து பிரித்து நிதம் வானம் அளந்தே நீ பெற்ற பயன் என்ன பேசுதி என்றாள். அதாவது அவ என்ன சொல்கிறா அப்படின்னா, இந்த வானத்தை பார்க்குற, இந்த கடலை பார்க்குற, இந்த அலை, இந்த அலையில் வரக்கூடிய அந்த நுரைகளை பார்க்குறியே, அதில் வரக்கூடிய அந்த பபிள்ஸை பார்க்குறியே, இப்படி பார்க்குறதுனால நீ அப்படி என்ன பெருசாக கண்டுட்ட அப்படின்ட்டு ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட கேட்குறாங்க. இப்போ ஹீரோ பாரதியார் சொல்கிறாரு பாருங்க ஒரு ரிப்ளே. நெறித்த திரை கடலினில் நின்முகம் கண்டேன், நீல விசும்பினிடை நின்முகம் கண்டேன், திரித்த நுரையினிடை நின்முகம் கண்டேன், சின்ன குமிழிகளில் நின்முகம் கண்டேன், பிரித்து பிரித்து நிதம் வானம் அளந்தே பெற்றது உன்முகமன்றி பிரிதொன்றுமில்லை அப்படின்ட்டு சொல்லி முடிக்கிறாரு. என்ன பார்த்த என்ன பார்த்தன்ட்டு நீ கேட்டுக்கிட்டே இருக்கியே, நான் என்னெல்லாம் பார்த்தேனோ அதிலெல்லாம் உன்னையத்தானே பார்த்தேன் அப்படின்ட்டு அழகாக சொல்கிறாரு. அதோட முடிச்சாரான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அதை எண்டிங்கை இப்படி முடிக்கிறாரு பாருங்க.
இப்போ கூட அப்படியே அந்த கையை பிடிச்சிக்கிட்டு இப்போ கூட நான் உன்னையத்தான் பார்க்குறேன் அப்படின்ட்டு அழகாக எழுதி முடிச்சிருக்கிறாரு. இதை சாதாரணமாக உங்களுக்கு சொன்னால் புரியாது. சினிமாவில் கார்த்தி அவர்கள் வந்து kaatru veliyidai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். kaatru veliyidai படம் பேரே பாரதியாருடைய கவிதை தான். அந்த kaatru veliyidai படத்தில் ஹாஸ்பிட்டலில் கார்த்தி இருப்பார். அவர் ஹாஸ்பிட்டலில் காயத்தோடு படுத்திருப்பாருங்க கார்த்தி. அப்போது இந்த கவிதையை அவர் ரொமான்டிக்காக சொல்லிக்கிட்டே அந்த குளுக்கோஸ் பாட்டிலெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு அப்படியே ரொமான்டிக்காக நடந்து வருவார். அதை பாருங்கள், அந்த சீனுக்காகவே நீங்கள் அந்த படத்தை பார்ப்பீங்க. அவ்வளோ வறுமையாக இருக்கும் அந்த சீன். இந்த மாதிரி பாரதியாரை பற்றி நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, நிறையா லைக் போடுவாங்க. அப்படிங்கிறதையும் தாண்டி இவரை பற்றி பேசுகிறதே ஒரு பெருமையாக நான் நினைக்கிறேன். இது மாதிரியான தகவல்களுக்கு kaaviya thalaivan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நான் சசிகுமார், நீங்கள் காண்பது kaaviya thalaivan.